ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கான வீடியோ என்னென்னா, கோழி பண்ணையில் வந்து என்னோடய ஒரு நாள் வேலைகள் வந்து பார்த்துக்கலான்னு சொல்லி வீடியோ வந்து போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து உங்களுடைய பண்ணையை காட்டுங்க, உங்களோட இன்குபேட்டர் காமிங்க, நீங்கள் எந்த மாதிரி ப்ரூடிங் செட்டப் போட்டிருக்கீங்க, எந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து ப்ரீட் எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. யூடியூப் அப்படிங்கிறத விட இன்ஸ்டாகிராமில் வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ வந்து மெயினாக வந்து ஃபோக்கஸ் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட இன்குபேட்டரில் வந்து ஃபஸ்ட்டு பேட்ச்சு குஞ்சுகள் வந்து ஆல்ரெடி வந்து நான் ஷார்ட் வீடியோவில் ஒன்று போட்டிருப்பேன். நான் வந்து இன்குபேட்டரில் வந்து எக்குகள் வந்து வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு அந்த முட்டைகள் வச்சு இப்போ வந்து இப்போ தான் ஃபஸ்ட் பேட்சில் வந்து ஒரு ஏழு குஞ்சு வந்து பொரித்து வந்திருக்கு. பேலன்ஸ் எல்லாம் வந்து மூக்கு குத்தி விட்டுருக்கு, அது இன்னும் வந்து வெளியே வரல. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஒன் டேஸ், இப்போ வந்து டுவெண்ட்டி டேஸ் ஆச்சு. நாளைக்கு வந்து மேபி நாளைக்குள்ளே வந்து எல்லாமே வந்து வெளியே வந்துடும், குஞ்சுகளெல்லாம் பொரித்து வெளியே வந்துடும். இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ரூடிங் செட்டப் வந்து போட்டுடலான்னு சொல்லிட்டு பிளானுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ப்ரூடிங் செட்டப் போட்டேன்ல, அந்த இடத்துல வந்து ஃபஸ்ட்டு வீடியோஸில் வந்து நான் காமிச்சிருப்பேன் ப்ரூடிங் செட்டப் வந்து நான் எங்கே எங்கே போட்டிருக்கேன், என்னென்ன பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு. அதே இடத்துல தான் வந்து ப்ரூடிங் செட்டப் வந்து எகைன் நான் வந்து போட போகிறேன். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா போன வீடியோவில் வந்து நான் எங்கள் வீடு கும்பாபிஷேகம், கோயில் கும்பாபிஷேகம், அதுக்காக வந்து நான் ரூம்பு க்ளீன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருப்பேன். அப்போ வந்து இதெல்லாம் வந்து வெளியே எடுத்து போட்டது. அதுக்கப்புறம் வந்து அப்படியே எடுத்து வச்சாச்சு. ஏன்னா வந்து ரூமில் வந்து கோழி குஞ்சுங்க எதுவும் இல்லாதனால வந்து அப்படியே விட்டுட்டேன். எதுவுமே க்ளீன் எதுவும் பண்ணல. அங்கங்கே அங்கங்கே எடுத்து வச்சுருந்தேன். அதையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் எடுத்து நீட்டாக அரேஞ்ச் பண்ணேன். அரேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் ஆல்ரெடி குஞ்சுகள் வந்து விட்ட இடத்து விட்ட இடத்துலையே வந்து ப்ரூடிங் செட்டப் போட்டுக்கலான்னு சொல்லிட்டு ஒயர் கனெக்ஷன் எல்லாம் வந்து கொடுத்தாச்சு. நான் வந்து பார்த்திங்கன்னா போன டைமே வந்து அட்டை பாக்ஸ் வச்சு தான் மறித்து ப்ரூடிங் செட்டப் வந்து போட்டிருந்தேன். அதே மாதிரி தான் இந்த டைமும் வந்து ப்ரூடிங் செட்டப்காக அட்டை பாக்ஸ் வந்து சரி மறிச்சிக்கலான்னு சொல்லிட்டு அட்டை பாக்ஸ் வந்து சுற்றியும் மறிச்சுக்கிட்டேன். கீழே வந்து பார்த்திங்கன்னா சரி பேப்பர் விரிக்கணும்ல, கீழே வெறும் தரையில் விட்டால் வந்து சின்ன கோழி குஞ்சுங்க குளிர்காலத்தில் வந்து ரொம்ப குளிரில் வந்து இருக்காது அப்படிங்கிறதுக்காக வந்து கீழே வந்து எச்சங்கள் வந்து ஒட்டிடும் அப்படிங்கிற ரீசன்னாலையும் கீழே வந்து பேப்பர் போட்டாச்சு. பேப்பர் வந்து நீட்டாக போட்டுட்டு ஏழு கோழி குஞ்சுங்க தான், அதனால் வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக இடம் இருந்தால் போதும். ஒரு சின்னதாக வந்து இடம் வந்து ஃபிக்ஸ் பண்ணி நான் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டே வாங்கின பல்பு, அது வந்து ஃப்யூஸ் போயிருந்துச்சு. அதை வந்து செக் பண்ணி மா பார்த்துட்டு அதை வந்து மாற்றி போட்டுட்டேன். சின்ன குஞ்சுங்க வந்து ஏழு குஞ்சுங்க தான் இருக்கிறனால வந்து ஒரு பல்ப் இருந்தால் போதும் அப்படிங்கிறனால வந்து ஒரு பல்ப் மட்டும் செட் பண்ணிட்டேன். சாரிங்க, பேக்ரவுண்டில் வந்து பசங்க வாய்ஸ் வந்து விளையாடிட்டு இருக்கிறனால வந்து வாய்ஸ் வந்து ரொம்ப இதாக இருக்குது. உங்களுக்கு வாய்ஸ் வந்து கிளாரிஃபையாக இல்லைன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து சொல்லுங்கள், வாய்ஸ் வந்து கிளாரிஃபையாக இல்லைன்ட்டு. நான் வந்து இந்த சேனலில் ஃபுல்லாமே வந்து கோழிகளுக்கான டிப்ஸ் தான் வந்து போட்டுட்ருக்கேன். நிறைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு அது வந்து தெரியும். நிறைய பேர் வந்து நல்லாவே வந்து என்கரேஜிங்காக பேசுகிறீங்க.
ரொம்ப வந்து மோட்டிவாக நீங்கள் வந்து எனக்கு மோட்டிவ் கொடுக்குறீங்க, நீங்கள் இன்னும் பண்ணுங்கள், இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் போடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரியாத டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து எனக்கு கமெண்ட் பாக்ஸ்லேயும் வந்து கேட்குறீங்க. யூடியூப் அப்படிங்கிறத விட இன்ஸ்டாகிராமில் வந்து என்கிட்ட நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து நிறையா கேள்விகள் வந்து கேட்குறீங்க. அவங்களுக்கான வீடியோஸ் வந்து நான் எல்லாமே வந்து யூடியூப்பில் வந்து ஒரு கமெண்ட்டில் வந்து நம்ம ஆன்சர் பண்ண முடியாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ப்ரீஃபாக ஒரு வீடியோ போட்டால் அவங்களுக்கு வந்து தெரிய தெளிவான விளக்கம் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக வந்து ஃபுல் வீடியோவை வந்து மேக் பண்ணி நான் வந்து போட்டு வரேன். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லைட்டெல்லாம் போட்டு செக் பண்ணி பார்த்துட்டேன். செக் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் சரி நீ கோழி குஞ்சுகளை வந்து இறக்கி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா வந்து இது இப்போ மூணு நாள் ஆச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் வந்து நம்ம இன்குபேட்டர்லேயே வந்து வச்சுருந்தா அதுக்கு ஆக்சிஜன் பற்றாமல் கோழி குஞ்சுகள் வந்து இறந்து போயிடும் அப்படிங்கிற காரணத்துக்காக சரி கீழே இறக்கி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குஞ்சுகளை கொண்டு வந்து கீழே இறக்கி விட்டுட்டேன். இறக்கி விட்டோடனே பார்க்கணுங்க, அது எவ்வளோ ஹாப்பியாக இங்கேயும் அங்கேயும் சுற்றிட்டு இருந்துச்சு. பார்க்கும்போதே தெரியும் எல்லாமே வந்து ஒயிட் கலர் குஞ்சுகளாக தான் இருந்துச்சு. ஒரே ஒரு குஞ்சு மட்டும் பார்த்திங்கன்னா பிளாக் கலரு, ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. அப்புறம் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் கொஞ்ச நேரம் லைட் வெளிச்சத்தில் விட்டு பார்த்தா அது அங்கேயும் ஓடுறது இங்கே ஓடுறது அது மாதிரியெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தானுங்க. இங்கே பாருங்கள் இந்த குஞ்சு வந்து எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு இதை வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம இன்குபேட்டரில் வந்து பொரிச்ச முதல் குஞ்சு. அது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆக்டிவாக இருக்குது. எல்லா குஞ்சுகளும் வந்து ஆக்டிவாக தான் இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சரி தீனி வந்து சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு, தீனி வந்து போட்டு விட்டுடலாம். மூணு நாளுக்கு மேலேயே ஆயிடுச்சு. மூணு நாளுக்கு வந்து கோழி குஞ்சுகளுக்கு வந்து மேக்ஸிமம் வந்து பசி இருக்காது. ஏன்னா வந்து கோழி குஞ்சுகளோட வயிற்றுல வந்து அந்த மஞ்சள் கரு வந்து இன்னும் இருக்கிறனால ஒரு த்ரீ டேஸ்க்கு இருக்கிறனால வந்து அதுக்கு வந்து பசிக்காது. இருந்தாலும் வந்து நம்ம சைட்லேருந்து கொஞ்சமாக தீனி போடணும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தீனி வந்து போட்டுட்டேன். இந்த கோழி குஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது முட்டை விட்டு வெளியே வரும்போது இந்த மற்ற கோழி குஞ்சுகள் எல்லாம் சேர்ந்து இதை வந்து மிதிச்சிருச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கால் வந்து கொஞ்சம் வளைஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. அங்கேயும் இங்கேயும் ரொம்ப நடக்க முடியல. கொஞ்ச நேரம் உட்காருறது, அதுக்கப்புறம் நடக்கிறது, இந்த மாதிரி தான் இந்த குஞ்சு பண்ணிகிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சரி க்ளோஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து தீனி வந்து போட்டு வச்சிடலான்னு சொல்லிட்டு க்ளோஸ் பண்ணி விட்டுட்டேங்க. சின்ன குஞ்சுகளுக்கு வந்து ஒரு சின்ன ஸ்பேஸ் இருந்தால் போதும், கம்மியாக தான் இருக்குது குஞ்சுகள். அதனால் வந்து சின்ன ஸ்பேஸ் இருந்தால் போதும்னு சொல்லிட்டு அதுக்கான அளவாக வந்து ஒரு நாலு பேப்பர் மட்டும் வச்சு அந்த ப்ரூடிங் செட்டப்குள்ளே வந்து விட்டுட்டேன். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா லைட் செட்டிங்க்கு கொஞ்சம் நேரம் ஹீட் வாங்குறதுக்காக லைட்டு கீழேயும் நின்றுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் பேட்ச்க்கான முட்டை வந்து நம்ம பண்ணையிலேருந்து எடுத்துகிட்டு வந்து வச்சுருந்தேன். ஒரு நாற்பது முட்டை பக்கமாக வந்து சேகரித்து வச்சுருந்தேன். சரி இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்றலான்னு சொல்லிட்டு அடுத்த பேட்ச்க்கான எக்ஸ் எல்லாம் வந்து லோட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இது ஏன் நான் வந்து அந்த டப்பாக்குள்ளேருந்து வெளியே எடுத்து வைக்கிறேன்னா இப்போ தான் வந்து பண்ணையிலேருந்து எடுத்துகிட்டு வந்தேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா சரி எல்லாம் நம்ம வந்து மார்க் பண்ணி தானே வைக்கணும். இன்குபேட்டர் வந்து வீட்டில் வச்சுருக்கனால வந்து சின்ன குஞ்சுகளையும் வீட்டில் வச்சுக்குவேன். மற்றபடி பெரிய குஞ்சுகளை மட்டும் பெரிய கோழிகளை மட்டும் நான் வந்து பண்ணையில் விட்டுருவேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கோழி குஞ்சு கோழி முட்டைகள் எல்லாத்தையும் எடுத்து சரி மார்க் பண்ணி அதுக்கப்புறம் வந்து எடுத்து வச்சிடலான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கீழே எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி இன்குபேட்டருக்குள்ளே இருக்கிற அந்த முட்டைகளெல்லாம் வந்து பாதி உடஞ்சது, பொரிஞ்ச குஞ்சுகள் அதெல்லாம் இருந்துச்சு. சரி தண்ணி அது எல்லாத்தையும் வெளியே எடுத்து வச்சுட்டு அந்த முட்டை எல்லாத்தையும் எடுத்து ஓரமாக வச்சிடலான்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே இருந்த ஃபஸ்ட்டு பேட்ச் முட்டைகள் எல்லாத்தையும் எடுத்து ஒரு ஓரமாக வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை வைக்கலான்னு சொல்லிட்டு ஒரு ஒரு முட்டையும் எடுத்து எடுத்து வச்சுட்டு இருந்தேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு முட்டை வந்து ஆல்ரெடி வந்து கரு பிடிக்காம இருந்துச்சு. அந்த முட்டையை மட்டும் தனியாக வச்சுருந்தேன். சரி மேபி வந்து அது பொரிச்சு வந்தாலும் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருந்தேன். ஆனால் அது வந்து லாஸ்ட் வரைக்கும் வந்து பொரிஞ்சு வரல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா சரி அந்த ஆறு முட்டையை தனியாக எடுத்து வச்சுட்டு மற்ற முட்டைகள் எல்லாத்தையும் வந்து லைனாக எடுத்து வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். போன ப்ரூடிங் செட்டப் வந்து எனக்கு எவ்வளோ கரண்ட்டு பில் வந்துச்சுன்னு சொல்லிட்டு நிறையா பேர் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. எப்போவுமே வந்து எங்களுக்கு ஒரு த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து ஃபோர் ஹண்ட்ரட் வரைக்கும் எங்களுக்கு வந்து கரண்ட் பில் வரும். இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து வந்துருந்துச்சு. நூறுரூவா மட்டும் எக்ஸ்ட்ரா சார்ஜஸ். அதாவது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒன் மந்த் ஃபுல்லாக வந்து கோழி குஞ்சுகளுக்கு வந்து நான் வந்து லைட் செட்டிங்ஸ் வந்து போட் ப்ரூடிங் செட்டப்பில் வந்து வச்சுருந்தனால எக்ஸ்ட்ரா ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து வந்துருந்துச்சு. வேறு அதிகமாக வந்து இந்த மாதிரி ப்ரூடிங் செட்டப் போட்டு வச்சா ஒரு நானூறுரூவா வரும், ஐநூறுரூவா வரும்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து நினைக்கிறீங்க. அந்த மாதிரியெல்லாம் எதுவும் இல்லை. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறுரூவா மட்டும் எக்ஸ்ட்ரா வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா போன வீடியோவில் வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதாவது வந்து கோழி குஞ்சுகள் வழங்குற திட்டத்தை பற்றி நான் வந்து போட்டிருந்தேன். அதோட ஃபுல் டீட்டெயில் வந்து எனக்கு கேட்டுட்டு சொல்லுங்கள், நீங்கள் வந்து உங்களுக்கு தெரியாமல் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்கீம் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நிறைய பேர் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த கமெண்ட்டுக்கு வந்து என்னென்னா நான் வந்து எங்களோட கால்நடை மருத்துவமனையில் அங்கே போய் விசாரிச்சுட்டு நான் வந்து உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலாக வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து போடுறேன். ஏன்னா வந்து நம்ம கால்நடை மருத்துவமனையில் மட்டும்தான் இந்த ஸ்கீம் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து அங்கே மட்டும்தான் கேட்க முடியும், தெரிஞ்சுக்க முடியும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் கன்ஃபார்மாக வந்து நான் அந்த அந்த வீடியோஸ்க்கான ஃபுல் டீட்டெயில் வந்து நான் கேட்டு அதில் வந்து ஃபுல் வீடியோவை வந்து மேக் பண்ணி போடுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த எக் எல்லாத்தையும் ஒரு சைடு எடுத்து வச்சாச்சு. செகண்ட் பேட்ச்க்கான எக் எக்கையும் வந்து பார்த்திங்கன்னா மார்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஒரு ஒரு எக்காக வந்து மார்க் பண்ணி, அதாவது வந்து ஒரு சைடு மட்டும் மார்க் பண்ணுற மாதிரி வந்து மார்க் பண்ணிட்டேன். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா டேட்டையும் வந்து மார்க் பண்ணி வச்சுருந்தேன். ஏன்னா வந்து நம்மளுக்கு டேட் கன்ஃபியூஷன் வந்து வந்துடும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா டேட் வந்து ஒரு எக்கில் வந்து மார்க் பண்ணி வச்சுருந்தேன். இந்த மாதிரி வந்து மார்க் பண்ணி வச்சதுக்கப்புறம் எல்லா எக்கும் வந்து லைனாக ஒன் பை ஒன்னாக வந்து சரி அதில் வந்து அடுக்கி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சேன். அது மட்டும் இல்லாமல் இன்குபேட்டரில் ஆல்ரெடி வந்து நான் கீழே வந்து சாக்கு ஒன்று விரிச்சுட்ருந்தேன். அந்த சாக்கை வந்து ரிமூவ் பண்ணிட்டேன். ஏன்னா வந்து இப்போ நிறையா எக் இருக்கிறதுனால வந்து நிறையா ஸ்பேஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாக்கை வெளியே எடுத்துகிட்டு தண்ணி எப்பவுமே போல் தண்ணி எடுத்து வச்சாச்சு. ஒரு ஒரு எக்கை வந்து கவுண்ட் பண்ணி எடுத்து எடுத்து வைக்க ஸ்டார்ட் பண்ணேன். இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பது முட்டை பக்கமாக வந்து நம்மளோட கோழிகள் வந்து வச்சுருந்துச்சு. அதை வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பராக வந்து நீட்டாக எங்கேயும் அடிபடாமல் மார்க் பண்ணி நீட்டாக எடுத்து வச்சாச்சு. ஒரு செவன் டேஸ் கழித்து பார்த்திங்கன்னா இதோட நம்மளோட கரு பிடிச்சிருக்கா கரு பிடிக்கலையான்னு சொல்லிட்டு ஒரு ஏழு நாளுக்கு அப்புறம் வந்து நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கான வீடியோ வந்து கண்டிப்பாக வந்து மேக் பண்ணி போடுறேன். உங்களுக்கும் வந்து இந்த மாதிரி இன்குபேட்டரில் வந்து கோழி குஞ்சுகள் வச்சு அதுக்கு அது பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு எப்படி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் வந்து கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான வீடியோஸ் வந்து மேக் பண்ணி போடுறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, சிஸ்டர் அடைக்கோழியில் வைக்கலாமா இல்லை வந்து நம்ம வந்து இன்குபேட்டரில் வைக்கிறது பெஸ்ட்டாக அப்படின்னா, இன்குபேட்டர் வந்து நம்மளுக்கு ப்ராப்பராக யூஸ் பண்ண தெரியும் அப்படிங்கிற பட்சத்தில் வந்து நம்ம இன்குபேட்டர் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை சிஸ்டர் எனக்கு அந்த மாதிரி எதுவும் தெரியாது, அந்த மாதிரி ஐடியாவும் எனக்கு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து அடைக்கோழியிலே வந்து விட்டுடலாம். அது மட்டும் இல்லாமல் என்கிட்ட நிறைய கோழிகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இன்குபேட்டர் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய எக் எங்கிட்ட இருக்குது, வேஸ்ட் ஆகுது, கோழிகள் வந்து அடையில் விழுகிறது இல்லை, கோழிகள் மாற்றி மாற்றி அடையில் விழுது விழுகுது, அது மட்டும் இல்லாமல் கோழிகள் வந்து சண்டை போட்டுக்குது அப்படிங்கிற பட்சத்தில் வந்து நீங்கள் வந்து இன்குபேட்டர் வந்து வைக்கிறது வந்து நான் ஒரு கரெக்டான சாய்ஸ், அப்புறம் பெஸ்ட்டு சாய்ஸ்ன்னு கூட நான் வந்து சொல்லுவேன். நான் வந்து எதனால் வந்து இன்குபேட்டர் வாங்கி வச்சேன்னா, என்னோடய கோழிகள் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக அடையில் விழுகிறது இல்லை. அது மட்டும் இல்லாமல் கோழிக்கு கோழிக்கு சண்டை போட்டுட்டு அந்த அடையில் வச்சுருக்க முட்டை எல்லாத்தையும் கீழே தள்ளிட்டு உடச்சிருது. இல்லைன்னா என்ன பண்ணுதுன்னா வேறு கோழிகள், அதாவது புதுசாக வந்து கோழி முட்டை வைக்க வரும்ல, அது வந்து பார்த்திங்கன்னா அடையில் விழுந்த கோழிகளோட போய் போய் முட்டையை வச்சுட்டு வந்துடுது. நம்மளுக்கு வந்து எது புது முட்டை எது பழைய முட்டைன்னு சொல்லி தெரியுது. அதாவது நம்ம கண்டுபிடிக்கிறது நம்மளுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா சரி இந்த டார்ச்சரே வேணாம் நம்மளுக்கு, நம்ம வந்து ஒரு இன்குபேட்டர் வாங்கி வாங்கி வச்சுக்கலாம், அதுலேயே வந்து நம்ம வந்து ப்ரீடிங் நம்ம வந்து ப்ரூ இது நம்ம முட்டை வச்சு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இன்குபேட்டர்லேயே வந்து வாங்கி வச்சுட்டேன். இதுதான் உங்களுடைய டெய்லி வேலையா அப்படின்னா, இன்குபேட்டரில் வந்து நம்மளுக்கு ரெகுலராக வந்து இந்த வேலை இருக்காது. காலையில் ஒரு டைம், ஈவினிங் ஒரு டைம் வந்து எக்கை மட்டும் ரொட்டேஷன் பண்ணி வச்சா போதும். மற்றபடி நம்மளுக்கு இன்குபேட்டரில் வந்து எந்த ஒரு ஒர்க்கும் இல்லை. மற்றபடி நம்ம கோழி குஞ்சுகளை வந்து நம்ம வந்து கரெக்டாக வந்து மெயின்டைன் பண்ணணும். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா டேட் வந்து ஒரு முட்டையில் போட்டு எல்லாத்தையும் வந்து நீட்டாக வந்து அடுக்கி வச்சுட்டேன். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அதாவது ஃபஸ்ட்டு பேட்ச்சு, இந்த பக்கம் இருக்கிறது செகண்ட் பேட்ச்சு. போன பேட்சில் வந்து கம்மியாக தான் வந்து எக் வந்து லோட் பண்ணியிருந்தேன். இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய எக் வந்து லோட் பண்ணியிருக்கேன். ப்ரூடிங் செட்டப்பில் போட்டு வச்ச கோழி குஞ்சுகளுக்கு வந்து தண்ணி வச்சிடலான்னு சொல்லிட்டு அது கொண்டு போய் தண்ணி வச்சோன்னே அது குடிக்கிறத பார்க்கணும், சரியான தாகமாக இருந்திருக்கிற போல இருக்குது. ரொம்ப அழகாக அண்ணாந்தி அண்ணாந்தி கொடுத்து குடிச்சிட்டு இருந்துச்சு. அதை பார்க்குறக்கே வந்து அவ்வளோ க்யூட்டாக இருந்துச்சு. ஏன்னா வந்து கோழி குஞ்சுகள் வந்து தன் தாய் இருந்தால் கூட தனக்கு வந்து சொல்லி கொடுக்கும், இந்த மாதிரி குடிக்கணும், இந்த மாதிரி கொத்தி சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு. இதுக்கு வந்து எந்த ஒரு ட்ரைனிங்கும் இல்லாமல் அதுவே வந்து அழகாக கொத்தி கொத்தி தண்ணியை வந்து எடுத்து எடுத்து சாப்பிட்டது அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஈவினிங் டைம் வந்து பார்த்திங்கன்னா மழை சாரல் வந்து அப்படியே லைட்டாக தூவிட்டு இருந்துச்சு. நம்ம கன்றுக்குட்டிகளெல்லாம் வந் கொண்டு வந்து நம்மளோட கட்டுத்தரையில் வந்து கட்டியாச்சுங்க. கொஞ்சம் ஈரமாக தான் இருந்துச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கீழேயே விழுகலை.
அது மட்டும் இல்லாமல் நம்ம கோழி குஞ்சுகள் நம்ம பக்கத்தில் போனாலே போதும், சரி நம்ம மேடம் வந்துட்டாங்க நம்மளுக்கு தீனி போட தான் வருவாங்கன்னு சொல்லிட்டு ஒருத்தர் விடாமல் எல்லோரும் வந்து ஓடி ஓடி பக்கத்தில் வந்துடுவாங்க. நீங்களே பாருங்கள் இந்த வீடியோவில் வந்து நம்ம குட்டி குஞ்சான்கள் வந்து பார்த்திங்கன்னா எப்படி ஓடி வராங்கன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் இவங்களோட வளர்ச்சியும் பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து வளர்ந்துருக்காங்கன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு முந்நூற்றி ஐம்பது கிராம் வந்து ஒரு கோழி குஞ்சு ஒரு கோழி குஞ்சுக்கு முந்நூற்றி ஐம்பது கிராம் வந்து இருக்கிறாங்க. பயங்கரமான வளர்ச்சிங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம கம்பெனி ஃபீடு மட்டும் அதுக்கு போட்டுட்டு வந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா சீக்கிரமாக வந்து வெயிட் ஆயிடுறாங்க. நம்ம கோழி குஞ்சான்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் டைமில் இந்த மாதிரி தான் வந்து தீனியெல்லாம் வந்து போட்டு வச்சுட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து துரத்திக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா வந்து அவங்க வீட்டுக்கிட்டெல்லாம் போய் போய் இது பண்ணுது, குப்பையை பறிக்குதுன்னு சொல்லிட்டு ரொம்ப திட்டிகிட்டே இருப்பாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் ஓ கிளாக் மேலே வந்து கரெக்டாக வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருவேன். இது வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ அழகாக சாப்பிட்றாங்கன்னு பாரு பாருங்கள். இப்போ வந்து ரெண்டு பிளேட்டில் தான் நான் வந்து கொட்டி வச்சுருக்கேன். எப்போவுமே வந்து ஒரு மூணு பிளேட்டில் வந்து போ கொட்டி வச்சுருவேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம பக்கத்தில் போனாலே போதும் நம்ம மேலே ஏறுறது கீழே விழுகிறது இந்த மாதிரி தான் வந்து பண்ணிகிட்ருப்பாங்க. அவங்களுக்கு வந்து நான் தீனி கொண்டு போனோடனே கையில் கொ கொஞ்ச நேரம் கொடுப்பேன். ஏன்னா வந்து அப்போ தான் அவங்களுக்கும், அதாவது கோழி குஞ்சுகளுக்கும் நம்மளுக்கும் வந்து நல்ல ஒரு அட்டாச்மெண்ட் இருக்கும் அப்படிங்கிறக்காக வந்து கையில் கொஞ்ச நேரம் வந்து கொடுப்பேன். எப்போவுமே வந்து ஈவினிங் ஒரு ஃபைவ் ஓ கிளாக் வந்து இந்த மாதிரி வந்து கோழி குஞ்சான்களுக்கெல்லாம் நல்லா தீனியை போட்டு அதுக்கப்புறம் வந்து பண்ணைக்குள்ளே விட்டு க்ளோஸ் பண்ணிடுவேன். ஏன்னா வந்து ஃபைவ் ஓ கிளாக் மேலே வந்து மேய்ஞ்சா அது வந்து எங்கே இருக்காங்க எப்படி இருக்காங்க வந்து சேருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டம். ஏன்னா வந்து வாழைக்காட்டுக்குள்ளே போயிட்டு அவங்க வந்து சேர்றது ரொம்ப கஷ்டம். அப்புறம் நாமளே போய் துரத்தி பிடிச்சிட்டு வரணும். இவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட அதாவது வந்து பிள்ளை இருக்கிற மிஷினில் வந்து உள்ளே போய் முட்டை வச்சு அடையில் படுத்திருந்தாங்க. எவ்வளோ அழகாக படுத்திருக்காங்கன்னு பாருங்கள். இந்த சாக்கெல்லாம் வந்து சரி ஆல்ரெடி ஃபஸ்ட்டு முட்டை வச்சோன்னே நாங்கள் தான் வந்து இந்த மாதிரி எல்லாம் ஃபார்மேட் பண்ணிவிட்டோம். சரி இங்கேயே வச்சுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை டிஸ்டர்ப் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளை இருக்கிற மிஷின்லேயே வந்து நாங்கள் கொண்டு போய் அந்த முட்டையில சாக்கு ஒன்று வச்சுட்டோம். அதுலேயே வந்து ரெகுலராக வந்து முட்டை வச்சு அங்கேயே படுத்துருச்சு. இன்றைக்கி வந்து தீனி போட்டுட்டு இருக்கும்போது இந்த ரெண்டு கோழிகள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சோங்கி சோகமாக நின்றுட்டு இருந்தாங்க. இவங்களுக்கு வந்து பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிட்டோம், சரி கோல்டு ஏதோ இருக்குன்னு சொல்லிட்டு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு சிரப் வந்து ஊற்றி விட்டுலான்னு சொல்லிட்டு சிரப் வந்து நாங்கள் ஊற்றி விட்டோம். இது வந்து கோழிகளுக்குன்னு சொல்லிட்டு தனியாக வாங்கிட்டு வந்த வந்த மருந்து எல்லாம் இது வந்து தம்பிங்க வந்து சளி பிடிச்சா தம்பிங்களுக்கு வந்து இந்த மருந்து வந்து நான் கொடுப்பேன். அந்த மருந்து வந்து பார்த்திங்கன்னா அதோட வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கொடுத்துருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நான் ரெண்டு குஞ்சுகளுக்கு கொடுத்தேன், அது வந்து க்யூர் ஆயிடுச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து கொடுக்கலான்னு சொல்லிட்டு பிளானுங்க. ரெண்டு பேருக்கு கொடுத்தோடனே செம்ம டேஸ்ட்டுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏதோ ஒரு அரிய வகை மருந்து நம்ம இதுக்குள்ளே போயிருக்குன்னு சொல்லிட்டு அதை வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அவங்க ரெண்டு பேரும் அழகாக வந்து மடியில் உட்காந்துட்டு இருந்தாங்க. மருந்து ஊற்றி முடிச்சோடனே சரி ரெண்டு பேரையும் கொண்டு போய் விட்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வெளியே கொண்டு போய் பண்ணை இருக்கிற கோழி குஞ்சுகள் மேய்ஞ்சிட்டு இருக்க இடத்துல கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டேன்.
கொஞ்ச நேரம் வந்து வாயை வந்து நல்லா திறந்து வச்சுருந்தேன். ஏன்னா வந்து அப்போ தான் வந்து மருந்து உள்ளே போகும், இல்லைன்னா வந்து துப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் குடித்த உடனே கொண்டு போய் தீனி சாப்பிட்ற இடத்துல கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டேன். இவங்க வந்து பார்த்திங்கன்னா காலையிலேருந்தே தீனி சாப்பிடல, அதனால் வந்து பார்த்திங்கன்னா வித்தியாசமாக இருந்துச்சு. நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்ங்க. கமெண்ட்.